சோசரம் ஃப்ரெண்ட்ஸ், நம் தேவனாகிய கர்த்தர் நமக்கு எஜமானராக இருக்கிறார் இல்லையா? இந்த மந்தையில் சேராத அநேக ஆடுகளும் எனக்கு உண்டு அப்படின்னா அவருக்குன்னு ஒரு மந்தை இருக்கு. அந்த மந்தைக்கு மேய்ப்பர் அவர் இருக்கிறாருன்னு அர்த்தம். பூமியும் அதன் நிறைவும் கர்த்தருடையது. அப்போ பூமிக்கும் பூமியும் அவருக்குள்ளதான், அந்த பூமியில இருக்கிற எல்லாமே அவருக்குள்ளதான். அப்போ எஜமானர் அப்படிங்கிற ஒரு உயர்ந்த ஸ்தானத்தை அவர் வதி வகிக்கிறார். அந்த எஜமானருக்கு சொந்தமானவர்களாக நம்ம எல்லாருமே இருக்கிறோம். நம்ம மேய்ப்பன் இல்லாத ஆடு கிடையாது, தகப்பன் இல்லாத பிள்ளைகள் கிடையாது, நாம திக்கற்றவர்கள் கிடையாது. நமக்கு ஒரு பரம தகப்பன் இருக்கிறார். அப்போ எப்போதுமே ஒருத்தருக்கு சொந்தமானத இன்னொருத்தர் பெறணும் அப்படின்னா சொந்தமானவர்கிட்ட அனுமதி பெறாம அதை என்ன செய்ய முடியாது, உபயோகப்படுத்தவும் முடியாது, தனக்கானதாக எடுத்துக்கொள்ளவும் முடியாது. அதனாலதான் யோபுவை குறித்து இவனை நீங்க தொடுங்க, ஏன்னா உங்களுடைய கண்ட்ரோல்ல இருக்கிற உங்களுடையவர் அப்படின்னு பிசாசானவன் வந்து என்ன செய்யறான், ஆஹ் தேவன் கிட்டேயே போய் முறையிடுறான். அப்போ தேவன் அனுமதி கொடுக்கறதுனால பிசாசால என்ன செய்ய முடியுது, யோபுவை தொட முடியுது. இப்படி நம்மளுடைய அதிகாரம் கர்த்தர் கையில இருக்கிறதுனால நாம என்னைக்குமே அவருக்கு சொந்தமானவர்கள். ஆபிரகாம் லிங்கன் வந்து தலைமைத்துவத்துல பிரசிடென்டா இருக்கும்போது அப்போ கருப்பினர்களுக்கு எதிராக ரொம்ப வன்முறைகள்லாம் நடந்த காலம், அந்த பெண்களை மிகவும் மோசமாக நடத்தின காலம். அப்போ ஒரு பெண்ணை வந்து விலைக்கு விற்கணும் அப்படிங்கிறதுக்காக சங்கிலி போட்டு வச்சிருக்கிறாங்க. அப்போ ஆபிரகாம் லிங்கன் பதினாறாயிரம் டாலர் கொடுத்து அந்த பெண்மணியை தனக்கு அடிமையாக வாங்கி கொள்கிறார். வீட்டிற்கு வந்த உடனே அந்த பெண்ணுகிட்ட சொல்றாரு, இனி நீ விடுதலை பெற்று நீ போகலாம், நான் உன்னை இப்ப வாங்கினதே எதுக்காகனா உன்னை சுதந்திரமாக விடணுங்கிறதுக்காகத்தான் நானே இந்த விலை கொடுத்து வாங்கினேன் அப்படின்னு சொன்னாராம். உடனே அந்த பெண் சொன்னாங்களாம், நான் காலமெல்லாம் உங்களுக்கு அடிமையா இருக்க எனக்கு ரொம்ப விருப்பமா இருக்கு, என்னை அடிமையாக ஏற்றுக்கொள்ளுங்கன்னு சொன்னாங்களாம். ஏன்னா இப்படி ஒரு எஜமானருக்கு கீழே அடிமையா இருக்கிறத அந்த பெண் ரொம்ப விரும்பினாங்க. இனி அந்த பெண்ணை யாருமே என்ன செய்ய முடியாது, அடிமைப்படுத்த முடியாது. ஏன்னா இந்த பெண் ஏற்கனவே அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்க பெற்றுட்டா. அது மட்டும் இல்ல, இவளுக்குன்னு ஒரு எஜமான் இருக்கிறாரு. அதனால அந்த பெண்ணை இன்னொருத்தர் என்ன செய்ய முடியாது, அடிமைப்படுத்த முடியாது. இப்படிதான் நமக்கும் யார் இருக்காருன்னா நமக்குன்னு ஒரு எஜமானர் இருக்காரு. நம்ம நிறைய சூழ்நிலைகள்ல தனிமைப்படுத்தப்பட்டவர்களாக உணர்கிறோம். ஒரு வியாதி வரும்போது, ஒரு பெரிய பிரச்சனை போராட்டம் வரும்போது நம்ம செய்வதறியாது திகைத்து நிற்கிறோம். அப்போ பிசாசோடைய மெயின் டார்கெட் என்னவா இருக்குன்னா, உனக்கு உதவி செய்ய யார் வருவா, இந்த சூழ்நிலையில உன்னை யாரால காப்பாற்ற முடியும், நீ எத்தனை தடவை உன் தேவனை நோக்கி கதறி இருப்ப, கெஞ்சிருப்ப, பயந்திருப்ப, நடுங்கிருப்ப, உன் தேவனாகிய கர்த்தர் ஏதாவது உனக்கு செய்ததுண்டா அப்படின்னு நமக்கு ஒரு எஜமானர் உண்டு என்பதை விட்டுவிடதான் அவன் ரொம்ப முயற்சி செய்யறான்.
இஸ்ரவேல் ஜனங்க அன்று வனாந்தரத்துல அவர்களுக்குன்னு ஒரு தேவன் இருக்கும்போது, இவர்கள் என்னுடைய ஜனங்கள், நான் இவர்களை எனக்காக தெரிந்து கொண்டேன்னு தேவன் தெரிந்து கொண்ட போதிலும் எகிப்தை நோக்கி பார்க்கவும், எகிப்துல சாப்பாட்டை சாப்பாட்டை நோக்கி பார்க்கவும், எகிப்துல வாழ்ந்த அடிமைத்தனத்தின் நாட்கள், தன் சொந்த குழந்தையே அந்த ராஜாவும் அங்க இருக்கிறவர்களும் ஈவு இரக்கமில்லாமல் கொலை செய்தது, தன்னை முழு நேரமும் வேலை வாங்கினது, இது எல்லாத்தையுமே மறந்துட்டாங்க. அவங்களுடைய நினைப்பெல்லாம் அவங்க நல்லா சாப்பிட்டோமே, நல்ல நிறைய ஃபுட் நமக்கு கிடைச்சது, அப்படி இங்க இருக்க முடியலையேன்னு எது அந்த நேரத்துல உகந்ததில்லையோ அதையே நினைக்கும்படியாக அந்த பிசாசானவன் தன் பிசாசானவனுக்கு அவங்க இருதயத்தை திறந்து கொடுத்தாங்க. அப்போ நம்மளையும் இதே போலதான் அந்த டிராப்ல கொண்டு வர அவன் ட்ரை பண்ணுவான். அதனாலதான் நெருக்கத்துல போன நிறைய பேரு தேவனை விட்டு தூரம் போனவங்களா இருப்பாங்க. நிறைய பேரு இதே நெருக்கத்தை பயன்படுத்தி தேவன் கிட்ட கிட்ட வந்தவங்களாக இருப்பாங்க. அது முதல் முறை ரட்சிக்கப்பட்டவங்களா இருப்பாங்க. ஏன்னா முதல் முறையில ஒரு பெரிய பிரச்சனையில இருந்து தேவன் விடுதலை கொடுத்தார்னு ஆலயத்துக்குள்ள வருகிற நிறைய பேர் அதுக்கு அடுத்தடுத்த பிரச்சனைகள்ல எத்தனை பேர் நிலை நிற்கிறாங்கன்னா ரொம்ப கம்மியான பேர் தான் நிலை நிற்கிறாங்க. அப்படி இல்லைன்னா வெறுமனே வெளியே கிறிஸ்தவன் அப்படிங்கிற பேரை வச்சுக்கிட்டு உள்ளுக்குள்ள கர்த்தருக்கு பிரியமில்லாத நிறைய நாள் பார்க்கிறது, ஜோசியமை பார்க்கிறது, இனி தன் வாழ்க்கையில என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறது, மனுஷ அனுகூலத்தை பார்க்கிறதுன்னு நிறைய காரியத்தை தொடர்ந்து பண்றதை நம்ம பார்க்கலாம். பெரும் போராட்டத்துல நம்மளுக்கு தெரிய வேண்டிய ஒண்ணே ஒண்ணு, நான் மேய்ப்பன் அல்லாத ஆடு கிடையாது. அந்த தொலைந்து போன ஒரு ஆடு இருக்கு இல்லையா, அந்த ஆடு தொலைந்து போய் வழி தெரியாம திக்கற்று நிற்கும் போது, ஓநாயுடைய சத்தத்தை கேட்கும் போது, சிங்கத்தோடைய கர்ஜனையை சேர்க்கும் போது அது எவ்வளவு பயந்துருக்கும். ஐயோ, நான் வழி தெரியாம வந்துட்டேனே, என்ன என் மேய்ப்பன் நினைவுல வைத்திருப்பாரா, என்னை தேடி வருவாரா, என்னை தேடி என்ன இந்த மிருகங்கள்லாம் என்னை கொன்று போடுவதற்கு முன்பாக என் மேய்ப்பன் என்னை கண்டுபிடிப்பாரா, இல்ல நான் என் மேய்ப்பன்ட்டு போறதுக்கான வழியை கண்டுபிடிச்சிருவேனான்னு எவ்வளவு தூரம் அந்த ஆடு, தொலைந்து போன ஆடு அங்கலாய்த்திருக்கும். அப்படிதான் நம்மளுடைய ஒவ்வொரு பிரச்சனையிலும் நம்ம அங்கலாய்க்கிறோம். நமக்கு தெரிய வேண்டியதெல்லாம் ஒண்ணுதான், நம்மளுடைய எல்லா போராட்டத்திலையும் நம்மளை தேடி வருகிற ஒரு மேய்ப்பன் நமக்காக இருக்கிறார்னு. ஒண்ணு அவர் தேடி வருவாரு, இல்ல நாம அவரை தேடி போக வைப்பாரு. இந்த இளையகுமாரன் கதையில பாத்தீங்கன்னா, இளையகுமாரன் தன் தகப்பனை தேடி திரும்ப போகிறத நம்ம பார்க்கிறோம். ஆனா அந்த ஆட்டுக்குட்டி தொலைந்து போன இடத்துல மேய்ப்பனே வந்து ஆட்டுக்குட்டியை தூக்கி கொண்டு போறத நம்ம பார்க்கிறோம். இது கர்த்தருடைய அனாதி தீர்மானம். கர்த்தர் நம்மளை தமக்கென்று பிரித்து வைத்திருக்கிறார். நம்மளை அப்படியெல்லாம் விட்டுற மாட்டார். ரொம்ப நெருக்கம், ரொம்ப போராட்டம், ரொம்ப அதாவது விசுவாசிக்க ஏதுவே இல்லாத சூழ்நிலை. அந்த மாதிரி சூழ்நிலை தான் அன்னைக்கு தாவீது விடுதலை செய்த கரடியின் வாயிலையும் சிங்கத்தின் வாயிலையும் அகப்பட்ட ஆட்டுக்குட்டியின் நிலைமையுமாய் இருந்தது. ஆனா அந்த சிங்கத்தையும் கரடியும் கொன்றாவது அந்த ஆட்டை காப்பாற்றும்படியாக தாவீது அவ்வளவு தூரம் மெனக்கிடுறாரு இல்லையா? அப்போ நம்ம சிங்கத்தோட பிடிக்கே போனாலும் நம்மளை மீண்டும் திருப்பி கொண்டு வருகிற தேவன் ஒருவர் இருக்கிறார். நம் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் நம்மளோடு இருக்கிற ஒரு தேவன் இருக்கிறார். நம்ம பாதாளத்துக்கு அடியிலே படுக்கை போட்டாலும் அங்கேயே அங்கேயும் நமக்காக வருகிற ஒரு எஜமானன் நமக்கு இருக்கிறார். அப்போ நம்ம நல்லா தெரிஞ்சுக்க வேண்டியது ஒண்ணு, we are not alone, we are not tagless. நம்ம வந்து அனாதை இல்லை, நாம வந்து தனித்து விடப்பட்டவர்கள் இல்லை, நமக்கு ஒரு அப்பா உண்டு. நம்ம திக்கற்றவர்கள் இல்லை, நமக்கு ஒரு தேவன் உண்டு. நாம ராஜா இல்லாமல் திரிகிற தேசாதிபதிகள் இல்ல, நமக்குன்னு ஒரு ராஜா உண்டு. அப்ப நம்மளுடைய நம்ம விசுவாசிக்க கூடாத சூழ்நிலையில நம்ம தெரிந்து கொள்ள வேண்டியது ஒன்னே ஒண்ணு என்னன்னா, என் ராஜா, என் எஜமானர், என் மெய்ப்பர் உயிரோடு இருக்கிறார். அவர் உயிரோடு தான் இருக்கிறார்னு நீங்க நம்புனீங்கன்னா அந்த உயிருள்ள தேவன் உங்களை மரிக்க விடமாட்டார்னு, உங்களை திக்கற்றவர்களாக விடமாட்டார்னு விசுவாசத்தோட காத்திருங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். God bless you.